ஆடி வெள்ளிக்கிழமையிலே அம்மா உன் வாசலிலே கூழு ஊற்றி கொண்டாடி. நம்ம வந்து சுத்தம் பத்தம் பார்த்துக்கிட்டு சில பேரை வீட்டில் சேர்க்க மாட்டோம். அதனால தான் கோவிலில் கூழ் ஊற்றுனா வீடு இல்லாதவங்க, உணவுக்கு வழி இல்லாதவங்க அந்த கூழை வாங்கி குடிச்சிட்டு பயன்பெறுவாங்க அப்படின்னு சொல்லி தான் கோயிலில் கூழ் ஊற்றுறது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம தெருவுலேயே ஒரு நாலு பேரை கூப்பிட்டு தான் கூழ் ஊற்றிட்டு இருக்கோம். உங்கள் தெருவில் உள்ள நாலு பேரை கூப்பிட்டு கூழ் ஊற்றுறீங்க, அதனால் அதிக பயன் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்குதா? இல்லை சாப்பாட்டுக்கே வழி இல்லாதவங்களுக்கு கூழ் ஊற்றுனா அதிக பயன் கிடைக்குதா? எங்கெங்கே போய் தேடுறது இந்த ஏழை பாளைங்களை அப்படின்னு நினச்சிங்கன்னா, எங்கேயாவது பக்கத்தில் அனாதை ஆசிரமம் ஆசிரமம் இருக்கும். அப்படி இல்லைன்னா எங்கேயாவது ரோட்டோரங்களை பிச்சைக்காரங்க இருப்பாங்க. அந்த காசை எடுத்துகிட்டு போய் அவங்களுக்கு ஏதாவது கொடுங்க. இல்லைன்னா கூழை காய்ச்சி எடுத்துகிட்டு போங்க, கொடுங்க. ஏன்னா அதுதான் புண்ணியத்தை சேர்க்கும். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண். ஏழைகளுக்கு உதவி செய். அங்கே இறைவன் தன்னாலே வந்து உங்களுக்கு அருள்மழை பொழிவார்.